கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். பாருங்க, இந்த இடத்துல கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என் பேர் என்னன்னு ஏன்பா கேட்கிற, அது அதிசயம் அப்படின்னு சொல்றத பாக்குறோம். பாருங்க, அதிசயம்னு தமிழ்ல இருக்கு, ஆனா ஆங்கில மொழிபெயர்ப்புகள்ல அது ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த பேரை நம்மளால புரிந்து கொள்ள முடியாதான். அதாவது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என் பேர் என்ன நான் உனக்கு விளக்கி சொன்னா கூட உன்னால புரிந்து கொள்ள முடியாது, உன் புத்திக்கு எட்டாது அது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மனோவா கிட்ட சொல்லியிருக்கிறார். பாருங்க, அப்போ யாராலையும் புரிந்து கொள்ள முடியாத, எந்த விஞ்ஞானமும் அறிவியலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நபர் தான், ஒரு தெய்வம் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்களேன், அப்போ இப்படிப்பட்ட பெரிய தேவன், பெரிய தெய்வம் மனோவா கிட்டையும் அவங்க மனைவி கிட்டையும் வந்து உங்களுக்கு குழந்தைய கொடுக்க போறேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணி அந்த குழந்தைய கொடுத்ததை பார்க்கிறோம். இந்த பெரிய தெய்வம் 2000 வருஷங்களுக்கு முன்பதாக ஒரு குழந்தையாகவே இந்த பூமிக்கு வந்து உங்களையும் என்னையும் மீட்டதை பார்க்கிறோம். பாருங்க, இந்த பெரிய தெய்வம் இப்படி தன்னை தாழ்த்தி இந்த பூமிக்கு வந்து இவ்வளவு கிரியைகளை செய்ய வேண்டிய அவசியம் என்னங்க? நமக்கு அது புரியாது. அதுதான் அவருடைய பேர், அதுதான் இன்காம்ப்ரிஹென்சிபிள் நேச்சர் ஆஃப் காட். அவரை விளங்கி கொள்ளவே முடியாது நம்மளால. பாருங்களேன், அவர் ஏன் இவ்வளோ அன்பு காட்டுறார்? நம்ம எவ்வளோ அவரை விட்டு தூர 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 விலகி போகிறோம், ஆனால் நம்ம கிட்ட பேசணும்னு சொல்லி அவர் எவ்வளோ நம்மளை நெருங்கி நெருங்கி வராருன்னு நீங்கள் யோசித்து பாருங்களேன். அது ஏன் அப்படிலாம் அவர் செய்கிறார்? இவ்வளோ அன்பு அவர்கிட்ட எப்படி இருக்கு? ஏன் என்கிட்ட இவ்வளோ அன்பு அவர் காட்டுறார்? இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள முடியுமா? நம்மால் அவருடைய அன்பையும் அவருடைய வல்லமையையும் அவரையும் புரிந்து கொள்ளவே முடியாதுங்க. அந்த தேவன் இன்றைக்கு நம்மோட கூட பேசவும் நம்மோட இருக்கவும் விரும்பி கொண்டிருக்கிறார். ஆகையால தான் எவ்வளோ காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ அவரை விட்டு நம்ம தூரம் போனாலும் நம்மோட இருக்கிறத, நம்ம கம்பெனியை விரும்பி நமக்காக காத்திருக்கிறாருங்க அவரு. ஆகையால இந்த மாலை வேளையில நமக்காக காத்திருக்கிற அவரை இன்னும் காத்திருக்க வைக்காம அவரோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவோம், அவரோட உக்காந்து பேசுவோம். மற்ற எல்லாவற்றை காட்டிலும் இது ரொம்ப விலையேற பெற்றதா நம்ம வாழ்க்கையில இருக்கும். அவர் காத்திருக்கிறார், நீங்க போய் அவர் கூட பேசணும்னு சொல்லி அவர் விரும்புகிறார். நம்ம கர்த்தரோட கூட பேசுவோம், ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்காக நன்றி அப்பா, நீங்க கொடுத்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நீங்க பெரிய தேவன், விளங்க முடியாத அதிசயமானவர். ஆனா எங்களோட வந்து உறவாடவும் பேசவும் விரும்பி காத்திருக்கிறீங்களே, உம்மோட நாங்களும் உறவாட அப்பா உமக்கு பிரியமானபடி நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.